வணக்கம் நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான நம்பர் கொண்டு வந்திருக்கோம். இன்றைக்கி வந்து எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு சில நம்பர்கள் ரொம்பவே ஸ்ட்ராங்காக கொண்டு வந்திருக்கோம். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு ஒரு சில நம்பர்கள், அதாவது நம்ம கொடுக்க போகிற 4 நம்பரில் நம்ம அதிகமாக கொடுக்க போகிறதுல 4 நம்பர் தான் கொடுக்க போகிறோம். அந்த 4 நம்பரில் 2 நம்பர் கன்ஃபார்ம் வின்னிங்காக இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள், உங்கள் கணக்கில் வருதா அப்படின்னு. அதே மாதிரி என்ன நம்பர் அடிச்சிருக்காங்க பார்த்தீங்கன்னா 060 096, அதே மாதிரி 765. இதுதான் நமக்கு அடிச்சிருக்காங்க. இதை கணக்கு வச்சு தான் நம்ம அடுத்த ட்ராவை கொண்டு வரோம். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கஸ்டான நம்பராக கொண்டு வரோம். நாளைய பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ 30/12/2024 திங்கட்கிழமை வின்வின் கம்பெனி, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 802வது குழுக்கள். சரிங்களா? இதை பேச வச்சு தான் நம்ம கொண்டு வரோம். உங்களுக்கு இதில் ஏதாவது கணக்கு வருது, மேட்ச் ஆகுதுன்னா நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வந்து விழுகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதில் வந்து நான் சொல்கிறது ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வந்துடும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகும் பட்சத்தில் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த ட்ரா வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. எப்படின்னு கேட்டிங்கன்னா, 2 நம்பர் அல்லது 3 நம்பருமே அப்படியே வந்து உட்கார்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி தான் நாம் இன்றைக்கி கொண்டு வந்திருக்கோம். ட்ரை பண்ணி பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா வின்வின் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பேசிக்கான சில ரூலெல்லாம் இருக்குது. அதெல்லாம் பேஸ் பண்ணி தான் ஆடுவாங்க. அதை மீறி ஆடவே மாட்டாங்க. அதனால் நீங்கள் தைரியமாக ப்ளே பண்ணலாம். கண்டிப்பாக அது நம்ம ஒரு சூப்பரான வின்னிங்கை எடுத்து கொடுத்துரும். ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? அதே மாதிரி நமக்கு ஏற்கனவே வின்வின் கம்பெனி என்னென்ன நம்பர்லாம் ஆடினாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு ஏற்கனவே வந்து 811 அப்படிங்கிற நம்பர் ஆடினாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 745. செகண்ட் வந்து நமக்கு என்ன கொடுத்தாங்கன்னா 874. அடுத்தது வின்வின்ல நமக்கு 251. நமக்கு இது வந்து பார்த்திங்கன்னா 4வது ட்ரா. நமக்கு அடுத்தது வந்து 5வது ட்ரா. நமக்கு இந்த மாதத்தில் 5 ட்ரா வந்து நமக்கு வின்வின் கம்பெனி கொடுத்துருக்காங்க. இப்போ நமக்கு வந்து 5வது ட்ரா தான் நம்ம ஆட போகிறாங்க. சரிங்களா? இப்போ இந்த 5வது ட்ராவில் நாளைக்கு வின்வின் கம்பெனியில் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு சில நம்பர்கள் பேசிக்கான வின்னிங் நம்பர் வரக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொண்டு வந்திருக்கோம். உங்களுக்கு இதில் ஏதாவது கணக்கு வருதாங்கிறதையும் பாருங்கள். இப்போ நம்ம என்ன சொல்ல போகிறோன்னா, பெண்டிங் நம்பர் பேஸ்டாக தான் இந்த 2 ட்ரா தான் இருக்குது. ஒன்று வந்து 30ஆம் தேதி ஒன்று, அதே மாதிரி 31ஆம் தேதி ஸ்ரீசக்தியோட ரெண்டே ரெண்டு ட்ரா தான் இருக்குது. இந்த 2 ட்ராவை பேசிக்காக வச்சுக்கிட்டு நமக்கு இன்றைக்கி என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுது அப்படிங்கிறத பார்ப்போம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 1ஆம் நம்பர் பெண்டிங் நம்பர் பேஸ்ட்டாக 1ஆம் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் 9, பி போர்டில் 9, சி போர்டில் 5. ரெண்டாம் நம்பர் எடுத்திங்கன்னா ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் 5, பி போர்டில் 3, சி போர்டில் 28. அதே மாதிரி மூணாம் நம்பர் எடுத்திங்கன்னா மூணாம் நம்பர் ஏ போர்டில் 17, பி போர்டில் 26, சி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா 34. அதே மாதிரி 4 நம்பர் எடுத்திங்கன்னா 4 நம்பர் ஏ போர்டில் 3, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா 19, சி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 12 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அப்போ இதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொண்டு வரோம். எப்போயுமே வந்து ஒரு சில நம்பர்கள் பாருங்கள், இப்போ நம்ம கம்மியாயிருச்சு கம்மியாயிருச்சுன்னு சொல்லிகிட்டே இருந்தோம். இப்போ தொடர்ந்து எத்தனை போர்டு பெண்டிங்கில் இருந்துச்சு பார்த்தீங்கன்னா, நிறைய நிறைய போர்டு ஒரு 5-6 ட்ராக்குள்ளே ஏகப்பட்ட போர்டு பெண்டிங் வந்துருச்சு. 4ஆம் நம்பர் 3ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 3 போர்டுமே பெண்டிங், 17, 26, 34ங்கிற 3 போர்டு பெண்டிங். ரெண்டாம் நம்பர் எடுத்தீங்கன்னா 28ங்கிறது சி போர்டில் பெண்டிங். நாலாம் நம்பர் எடுத்தீங்கன்னா 4 நம்பர் அதே தான், 19, 12ங்கிற 2 போர்டு பெண்டிங். இப்போ அதிகமாகிட்டே போகுது பாருங்கள் பெண்டிங் நம்பரு.
ஒரு 2-3 ரூபாக்குள்ளே அதிகமாகிடுச்சு பாருங்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3, பி போர்டில் 5, சி போர்டில் 11 நாளாக பெண்டிங் வந்துருச்சு பார்த்தீங்கன்னா. அதே சொல்கிற பாருங்க, இப்போ வந்து ரெண்டு போர்டு ரெண்டு போர்டு பெண்டிங்னு வச்சிங்கன்னா உங்களுக்கு மூணாம் நம்பர் இருக்குது, இப்போ அஞ்சாம் நம்பர் வந்துருச்சு. அஞ்சாம் நம்பர் இன்றைக்கி வந்துருந்துச்சு சி போர்டில். பட் இருந்தாலும் நமக்கு அது இடத்துல நீங்கள் வந்து சி போர்டில் அஞ்சாம் நம்பர் வந்துருந்துச்சு. சி போர்டு வந்து நமக்கு முடிஞ்சது. அதே மாதிரி ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் 2, பி போர்டில் வந்து எனக்கு 8ஆம் நாளாக இருந்துச்சு, இன்றைக்கி வந்துருச்சு. சரிங்க, அதுவும் 0 தான். அதே மாதிரி ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் பி போர்டில் வந்து நமக்கு ஒரு நாள் தான் ஆச்சு. சரிங்க, அதே மாதிரி ஏழாம் நம்பர் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஏழாம் நம்பர் ஏ போர்டில் 15, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 12, சி போர்டில் வந்து 3. அதில் வந்து இன்றைக்கி 15 நாளாக இருந்த அந்த பெண்டிங் நம்பர் எடுத்துட்டாங்க. இன்றைக்கி வந்து 0. இன்றைக்கி 7 நாளாக இருந்துச்சு, அதை எடுத்துட்டாங்க ஏழாம் நம்பர். சரிங்களா, ஏழாம் நம்பர் வந்து 765 தான். அப்போ வந்து நமக்கு ஏழாம் நம்பர் எடுத்தாங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஆறாம் நம்பர் எடுத்தாங்க, அஞ்சாம் நம்பர் எடுத்தாங்க. சரிங்களா, இந்த 3 நம்பரையும் எடுத்தாங்க. வரிசை ஒரே மாதிரி கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. இந்த மாதிரி தான் எடுத்திருக்காங்க. இதை பேசிக்காக வச்சு தான் நம்மளும் கொண்டு வரோம். உங்களுக்கு இதில் ஏதாவது மேட்ச் ஆகுதுன்னா எடுத்துக்கோங்க. வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிற மாதிரி தான் தெரியுது. அதே மாதிரி தான் இப்போ நாளைக்கு கொண்டு வரோம். அதே மாதிரி அவங்களுக்கு இன்றைக்கி எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1, பி போர்டில் 23 நாளாக இருக்குது. சி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா 4 நாளாக இருக்குது. சரிங்களா, அதே மாதிரி நாலாம் நம்பரை ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் 8, பி போர்டில் வந்து 0, சி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா 1. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 0 எடுத்துக்கிட்டிங்கன்னா 0 ஏ போர்டில் 0, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1, சி போர்டில் 19 9 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. இதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொண்டு வரோம். நாளைக்கும் ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வந்து இவ்வளோ இருக்குது, நிறைய சான்சஸ் இருக்குது. அதை கால்குலேட் பண்ணி தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். உங்களுக்கு இதில் ஏதாவது கணக்கு வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். பேசிக்காக ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வந்து இவ்வளோ இருக்குது, நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இது மேட்ச் ஆச்சுன்னா கூட நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். எப்படி பார்த்தாலும் நமக்கு ஓரளவுக்கு வின்னிங் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் நாளைக்கு ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வருது. சரிங்களா? சரிங்க, இப்போ நாளைய பொறுத்த வரைக்கும் ஆல் போர்டு என்ன தாங்க வரப்போகுது? நீங்கள் 4 நம்பர் கொடுக்குறீங்க, 2 நம்பர் மேட்ச் ஆக போகுதுன்னு சொல்கிறீங்க. இப்போ நாளைக்கு என்ன நம்பர் வரலாம், நாளைக்கு என்ன நம்பர் மேட்சாக இருக்குது, அதிகபட்சமான வாய்ப்பாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதில் வந்து ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி நம்ம என்ன கொடுக்குறோம் அப்படின்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 4ஆம் நம்பருக்கான வாய்ப்பு. இன்றைக்கி என்ன நம்பருக்கு ஆடினாங்க? 7 6 5 நடந்தாங்க. அதாவது 765. சரிங்களா, 765 தான் அன்றைக்கி ஆடினாங்க. நம்ம நேற்று என்ன கொடுத்தோம்? இதே சேம் நம்பர் தான் நம்ம கொடுத்தோம். இதே மாதிரி தான் நமக்கு இந்த 2 நம்பர் பேசிக்காக வரும்னு எதிர்பார்த்து நம்ம கொடுத்தோம். அதே மாதிரி தான் இன்றைக்கி ஆடிருக்காங்க. கொண்டு இப்போ பரவாயில்ல, ஓரளவுக்கு மேட்ச் பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் இந்த 4ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 5க்கு 4ன்னு வரலாமா? கண்டிப்பாக வரும், வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு 6க்கு 4ன்னு வரலாம். அதே மாதிரி 7க்கு 4ன்னு வரலாம். 4ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு கொஞ்சம் பெனிஃபிட்டாக இருக்குது. ஏன் பெண்டிங் நம்பரான்னு கேட்டால் பெண்டிங் நம்பர் கிடையாது. 4ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆமாம் 2 ஆமாம் 19 நாள் பெண்டிங்கில் இருக்குல்ல. ஆமாம், ஏ போர்டில் 19 நாளாக இருக்குது, பி போர்டில் 12 நாளாக இருக்குது. நம்ம ஏ போர்டு கணக்கில் பார்க்கல. 3 போர்டுமே 2 போர்டுமே பெண்டிங்கில் இருக்குது. 4 நம்பருக்கான சான்ஸ் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இன்னொரு சில நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா எனக்கு தெரிஞ்சு ரெண்டாம் நம்பர் என்ன கணக்குனா ஒரு போர்டு தான் பெண்டிங்கில் இருக்குது, சி போர்டு. அதே மாதிரி 28 நாளாக வந்து நமக்கு சி போர்டில் பெண்டிங் இருக்குது. அதனால் 5ஆம் நம்பர் வந்து 5க்கு 2ன்னு வரலாம். அதே மாதிரி 6க்கு 2ன்னு வரலாம், 7க்கு 2ன்னு வரலாம். ஏன்னா ரெண்டாம் நம்பரும் நமக்கு இங்கே பெனிஃபிட்டாக இருக்கக்கூடிய நம்பராக தான் தெரியுது. அதனால தான் நம்ம ரெண்டாம் நம்பர் கொடுக்குறோம். ஏன்னா உங்களுக்கு ஏழாம் நம்பருக்குலாம் ரெண்டாம் நம்பர் வந்துடும், ஏழாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பர் வரும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஆறாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பர் வரும், அஞ்சாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பர் வரும். ஏன்னா இது மூணு நம்பருமே பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த 7 6 5 இந்த மூணு நம்பருமே அதிகபட்சமான வின்னிங் நம்பர், அதாவது அதிகபட்சமான பெண்டிங் நம்பராக இருக்கிறதுனால இதிலே வின்னிங் வரைக்கும் நிறைய சான்சஸ் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பார்க்குறீங்களா? உங்கள் கணக்கில் வருதான்னு பாருங்கள். 7க்கு 2ங்கிறது கொஞ்சம் சாத்தியமான நம்பர் தான். அதே மாதிரி 6க்கு 2ங்கிறது ரொம்ப ரொம்ப சாத்தியமான நம்பர் தான். அதே மாதிரி அஞ்சாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பருங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்கான நம்பர் தான் இல்லையா? இப்போ இந்த மூணு நம்பருக்குமே நம்ம ரெண்டாம் நம்பருங்கிறது நமக்கு அதிகபட்சமாக சூட் ஆகக்கூடிய நம்பராக தெரியுது. அதனால தான் நம்ம என்ன பண்ணோம், 7க்கு 2, 6க்கு 2, 5க்கு 2ங்கிற இந்த நம்பரை நம்ம எதிர்பார்க்குறோம். அது மாதிரி எதுவும் நீங்கள் கணக்கில் வச்சுருக்கீங்க வருது அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கலாம், வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொண்டு வரோம். சரிங்களா? உங்களுக்கு ஏதாவது மேட்ச் ஆகுதாங்கிறதையும் பாருங்கள். அப்போ நம்ம ரெண்டு நம்பர் இப்போ கொடுத்துருக்கோம். ரெண்டு நம்பரில் வந்து என்ன நம்பர்னால் உங்களுக்கு நாலாம் நம்பர், அதாவது 7க்கு 4, 6க்கு 4, 5க்கு 4 1, 7க்கு 2, அதே மாதிரி 6க்கு 2, 5க்கு 2. அப்போ நமக்கு ஆல்மோஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இதுவே ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர். ரெண்டு நம்பருமே நமக்கு கிடச்சிருக்கு. அதாவது நாலாம் நம்பரும் அதே மாதிரி ரெண்டாம் நம்பர். ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன கணக்குன்னா 6க்கு 2, 7க்கு 2, 5க்கு 2. நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 7க்கு 4, 6க்கு 4, 5க்கு 4. செமையாக இதே சேம் மெத்தடில் மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர். மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 7க்கு 3 மேட்ச் ஆகலாம். அதே மாதிரி 6க்கு 3 மேட்ச் ஆகலாம். 5க்கு 3ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம். அப்போ நம்ம ஆல்மோஸ்ட் என்ன எதிர்பார்க்குறோன்னா மூணாம் நம்பரும் பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் நமக்கு மூணு போர்டுமே பெண்டிங் நம்பராக இருக்குது. மூணு போர்டு பெண்டிங் நம்பராக இருக்கிறதுனால நமக்கு எந்த போர்டில் வேணாலும் வந்து மூணாம் நம்பர் விழுகலாம் அப்படிங்கிற அந்த கான்செப்ட்டுக்கு நம்ம வந்துட்டோம். அப்போ நமக்கு என்ன கணக்கு வருதுன்னா மூணு போர்டுமே ஏதாவது ஒரு போர்டில் கண்டிப்பாக நமக்கு மூணாம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது அதிகபட்சமாக இருக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய கணக்கில் வருது. உங்களுக்கு மேட்ச் ஆகுதாங்கிறதையும் பாருங்கள். ஏன்னா இப்போ நீங்கள் இந்த கணக்கு பிரகாரம் பார்த்தீங்கன்னா நாலாம் நம்பரும் பெண்டிங் நம்பரும் மூணாம் நம்பரும் பெண்டிங் நம்பர் ரெண்டு நம்பருமே சரிக்கு சரியாக பெண்டிங். என்ன மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 3 போர்டு பெண்டிங்கு, நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 2 போர்டு பெண்டிங்கு, ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒரு போர்டு பெண்டிங்கு. சரிங்களா? இதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி கொஞ்சம் அடித்த நம்பர் கொஞ்சம் பெருசு, நீங்கள் நல்லா கவனம் பார்த்தீங்கன்னா 765. அப்போ பெரிய நம்பர் தான் அடிச்சுக்கிறாங்க. அப்போ அந்த பெரிய நம்பருக்கு கொஞ்சம் சின்ன நம்பர் அடிக்கிறதுக்கும் சான்சஸ் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம என்ன சொல்கிறோம், இந்த மாதிரி வர வாய்ப்புகள் இருக்குன்னு எதிர்பார்க்குறோம். உங்களுக்கு ஏதாவது கணக்கு வருதான்னு பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ வந்து நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா 3 மூணாம் நம்பர் வரணும், ரெண்டாம் நம்பர் வரணும், மூணாம் நம்பர் வரணும், அதே மாதிரி நாலாம் நம்பர் வரணும். அப்போ 423 அப்படிங்கிற நம்பர் வருதா? அப்போ அது போக ப்ளஸ் ஒரு ஒன்றாம் நம்பர். ஒன்றாம் நம்பர்னால் 5க்கு 1, 6க்கு 1, 7க்கு 1. ஒன்றாம் நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகுது. ஏன்னா அதுவும் நம்ம அடுத்தடுத்த ட்ராக்களில் பெண்டிங் ஆயிரும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்றைக்கே வந்து 9 நாளாக பெண்டிங்கில் இருக்கா எல்லா போர்டும். அப்போ நாளைக்கு கூட சேர்த்தா 10 10ன்னு வந்துடும். 10 10ன்னு உங்களுக்கு எல்லா போர்டுமே நமக்கு அதிகமாக பெண்டிங் நம்பராக இருக்கும் இல்லையா? அப்போ அதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது மறுபடியும் நமக்கு இந்த மாதிரி வர வாய்ப்பு அதிகமாக இருக்கிறதுனால தான் இங்கே ஒன்றாம் நம்பரையும் சேர்த்தே கொடுக்குறோம். ரம்மி நம்பர் மாதிரியே நம்ம கொடுக்குறோம். 1 2 3 4ன்னு வரிசையாக நம்பர் கொடுக்குறோம். இதில் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆச்சுன்னு எடுங்க. நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் இது ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் தான். ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 4 2 3 1 இந்த 4 நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. கணக்கில் வருதுன்னு எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள்.